இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அறுபத்தேழு படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வெளியே இருக்குங்க. ஸோ அதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், தளபதி அறுபத்தேழு படத்தில் ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் விக்ரம் படத்தில் நடித்த கேரக்டரை வந்து தளபதி அறுபத்தேழு படத்தில் இடம்பெற செஞ்சுருந்தாங்க. இப்போ கைதி படத்தில் நடித்த டில்லி கேரக்டரையும் தளபதி அறுபத்தேழு படத்தில் இடம்பெற செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது சம்பந்தமாக சர்தார் படத்தோட ப்ரொமோ நிகழ்ச்சியில் கார்த்தியிட வந்து கேள்வி கேட்கப்பட்டது. அப்போதைக்கு வந்து கார்த்தி என்ன சொன்னாங்கன்னா, எதா இருந்தாலும் லோகேஷ் கனகராஜ் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் தளபதி அறுபத்தி ஏழு படத்தில் கைதி படத்தோட டில்லி கேரக்டர் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் varisu மற்றும் thunivu இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆகி ரெண்டு வாரங்கள் வந்து ஆயிடுச்சு. இந்த ரெண்டு படங்களும் தமிழகத்தில் நூற்றி பத்து கோடி ரூபா வசூல் செஞ்சு மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து படைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய், உங்கள் ஹீரோ.